இப்போ அவல் பட்டர் முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். கார அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு உடச்ச கடலை, பொட்டுக்கடலை சட்னிலாம் அரைக்கிறோம் பாருங்கள், அந்த கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை இப்போ தனித்தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல அந்த அவலை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அவல் வந்து கொஞ்சம் எந்த அளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் முக்கால் கப்பு உடச்ச கடலையை சேர்த்து இதையும் சேர்த்து நைஸாக பவுடராக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது ரெண்டையும் சேர்த்து நான் பை ஸ்பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட கப்பிகள்லாம் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம இந்த அவல்லையும் பொட்டுக்கடலையிலையும் கப்பிகள் இருக்கும். இதை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஜலிச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த கப்பி நமக்கு வேணாம், இதை எடுத்து போட்டுடலாம். அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு ரெண்டு கப்பு, இதையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் லேசாக தூசு மண் இல்லை, கொஞ்சம் ஏதாவது இடியாப்பம் மாதிரி பிடிச்சிட்டு இருக்கும் மாவு, அதில் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏதாவது தூசிகள் எதனா இருந்தால் கூட நம்மளுக்கு தெரியாது, அதனால் சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சலிச்சாச்சு. இப்போ அடுத்தது இதில் பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், தனி மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு கைகள் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்து வச்சுக்கலாம். பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டால் குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் கொடுக்கலாம். ஒரு சைட் டிஷ்ஷாக சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் கூட மேட்சாக இருக்கும். இப்போது இதில் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட பட்டர் எடுத்துருக்கிறேன். இதையும் நம்ம சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவில் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா பட்டர் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். எவ்வளோ வேணாலும் போடலாம், ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே. இப்போது எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி பட்டர் வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பட்டருக்கு பதில் நெய் இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஆயில் இருந்ததுன்னா ரெண்டு ஸ்பூன் சுடு வச்சு போட்டுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். உப்பு இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பிசைஞ்சிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சிலிண்டர் ஷேப்பில் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் இந்த முறுக்கு வச்சு எடுத்திருக்கேன். இந்த தேன் குழல் வச்சு ஸ்டார் வச்சு தான் எடுத்திருக்கேன். நான் முறுக்காக போட போகிறதில்ல, பட்டர் முறுக்காக நீட்டாக பண்ண போகிறேன். ஏன்னா அது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யறதுனால முறுக்காக இருந்தால் உடச்சி சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து உதிரியாக இருக்கிற மாதிரி பட்டர் முறுக்காக போட போகிறேன். நீங்கள் முறுக்காக வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இதில் எடுத்து வச்சுருக்க மாவு எடுத்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் அழகாக வரும். இல்லைன்னா அதில் வெளியிலலாம் மாவு பிதுங்கிக்கிட்டு நல்லா வராது.
அச்சு நிறைய வீணாயிடும். அதனால் இங்கே பாருங்கள், இப்படி பண்ணிடலாம். இப்போ இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு பாருங்கள். எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிட்டு போட்டு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ நான் இதில் வந்து புழிஞ்சு விட்றேன். எண்ணெய் கொள்கிற அளவுக்கு கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாம். அப்போ தான் நல்லா தாராளமாக வேகும். இப்போ இது நல்லா செவரட்டும். பாருங்கள், நல்லா நுரைச்சிக்கிட்டு இருக்குது. நல்லா நுர அடங்கட்டும். நுர அடங்கின பிறகு ஒரு ஒரு பக்கமாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நுர அடங்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு நல்லா நுர அடங்கட்டும். நல்லா நுர அடங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் நுரெல்லாம் அடங்கிடுச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் செவரை விட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் அவல் வந்து எந்த அவல் வேணாலும் சேர்க்கலாம். லேசாக இருக்கிற போக அவலும் சேர்க்கலாம். இது நான் வந்து கைக்குத்தல் அவல் மாதிரி கார அரிசி அவல் வாங்கியிருந்தேன், அதை நான் சேர்த்து பண்ணியிருக்கேன். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதில் கடலை மாவு கூட சேர்க்கலாம். அரை கப்பு கடலை மாவு. பாருங்கள், நம்மளுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸு பட்டர் அவல் பட்டர் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அவல் பட்டர் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மெருமெருன்னு சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலையை பொரித்து போட்டிங்கன்னா நல்லா ஒரு டெக்கரேஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்க அந்த கருவேப்பிலையும் மொறு மொறுப்பாக எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த அவல் பட்டர் முறுக்கு ரெசிபி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.